வந்து நபிசுல்லாஸ் ஒரு செய்தி சொல்லுவாங்க, அதாவது என்னுடைய உம்மத்து வந்து வழிகேட்டில் ஒன்று கூடாது அப்படின்னு. அதுவும் ஆதாரமாக தானே அந்த இஜ்மா கொடுக்குறாங்க.
அதாவது இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தி வந்து அப்து முஆத் பின் ஜபல் அவர்களுக்கு ரசூலுல்லாஹி சொன்ன செய்தி சரிங்களா? லா தஜ்தமி உம்மத்தி அலா தலாலா, என்னுடைய உம்மத்து வந்து தலாலத்தில் ஒன்றுபடாது. இந்த அறிவிப்பு பலவீனமானது, இந்த அறிவிப்பு பலவீனமானது. ஆனால் இந்த அறிவிப்புடைய செய்தி சரியானது. அதனால தான் என்ன செஞ்சிருவாங்க, உசூல் ஃபிக்குடைய தலைப்பு எழுதக்கூடிய அத்தனை அறிஞர்களும் என்ன செஞ்சிருப்பாங்க, இந்த செய்தி ஆதாரமாக கொண்டு வந்திருப்பாங்க. லா தஜ்தமி உம்மத்தி அலா தலாலா, என்னுடைய உம்மத்தினர்கள் வழிகேட்டில் ஒன்றுபட மாட்டார். அதாவது ஒட்டுமொத்தமாக சமுதாயம், ஒட்டுமொத்தமாக சமுதாயம் வழிகேட்டில் ஒன்றுபடுவாங்களா? பட மாட்டாங்க. அதற்கு வேற நம்ம இன்னும் சில சான்றுகளை கொண்டு வரலாம். என்ன சொல்லலாம்? ரசூலுல்லாஹி சொன்னாங்க, லா தஸாலு தாயிஃபத்தி மின் உம்மத்தி ஸாஹிரின அல் ஹக், என்னுடைய சமுதாயத்தில் சத்தியத்தில் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருப்பார். அப்போது ஒட்டுமொத்தம் ஒன்றுபடுவது சாத்தியமே இல்லை. நேர்வழியில் இருக்கக்கூடிய மக்கள் நேர்வழியில் இருந்து கொண்டு தான் இருப்பாங்க. அது கரெக்டு தான். சரி.